சொந்தம் எது சொந்தம்?
நம்மளை அவமானப்படுத்தின உன்னோட பொண்ணோட உனக்கு என்னடா காதல் வேண்டி கிடக்கு? ஆ? அப்படியே நீ அவளை காதலிக்கணும்னு நினைச்சாலும் அது நிறைவேறாத சொல்லிட்டேன்.
ஏய் உஷா, என்னாச்சு உனக்கு? நான் பிஸ்னஸ் வேலையை அலைஞ்சிட்டு இருக்கேன். இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா எப்படி? திருச்சிக்கு போகணும்னு சொன்னாலும் போக மாட்டேங்கிற. என்ன தான் ப்ராப்ளம் உனக்கு?
எனக்கு மனசே சரியில்லைப்பா. திருச்சிக்கு போனால் மட்டும் நிம்மதி வந்துருமா? உங்கள் வேலை முடியட்டும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம்.
நீ எதனால் இப்படி பட்டும் படாமலும் பேசுகிறேன்னு எனக்கு புரியுதுமா. ஆகாஷோட நிச்சயதார்த்தம் நின்று போச்சுன்னு எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா?
வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லைப்பா. எதையும் மன்னிக்கிற மனோபக்குவம் வேணும். தெரிஞ்சோ தெரியாமலோ வித்யா அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு காரணமாயிட்டா. ஆனால் அது அவ்வளோ பெரிய தப்பாக இருக்குன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய பழமவாதியாக இருப்பீங்க நான் நினைக்கவே இல்லை. இது வரைக்கும் உங்கள் நடவடிக்கையிலையோ செயலையோ அது எனக்கு தெரியவே இல்லை.
முடியாதுன்னு சொல்லி சிவசங்கரன் ஃபேமிலியை சமாதானம் ஆகிட்டாங்க. நீ ஏன் அதை போட்டு இன்னும் குழப்பிக்கிட்டு இருக்க? தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தாதாம்மா தெரியும். இப்போ தலைவலி எனக்கு மட்டும்தான். நீ ஏன் இன்னும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? One minute. Hello, yes. ஆஹா, அப்படியா? ஆ, நான் வந்து பார்க்குறேன், வரேங்க.
என்னப்பா
சிவசங்கரன் சாரை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்களாம்.
என்னாச்சு அவருக்கு?
ஆஃபீஸில் இருக்கும்போது மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. பிபி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கான். வேற ஒன்றும் இல்லை,
வாங்கப்பா முதல்ல போய் பார்த்துட்டு வருவோம்.
போய் பார்க்கணும், அதான் முறை. ஆனால் கொஞ்சம் டெலிகேட்டாக இருக்குது.
அவருக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் நீங்கள் தான். யாரும் உங்கள் மேலே பழி போட மாட்டாங்க. ஆனால் அதுதான் உண்மை. சரி வாங்க போய் பார்த்துட்டு வரலாம். உங்கள் மனசு கஷ்டப்படுறதுக்காக நான் அது சொல்லலைப்பா. உங்கள் மனசு மாறாதான்னு ஒரு நப்பாசு தான். உங்களால் முடியலன்னா நான் மட்டுமாவது போய் பார்த்துட்டு வரேன்.
உஷா, சிவசங்கரனை நான் என் சம்மந்தியாக தான் ஏற்றுக்க முடியல. ஆனால் இன்னும் என் மனசில் அவர் ஃப்ரெண்டாக இருக்கார். என்னை யாரும் மனசாட்சி இல்லாதவன் நினைக்கக்கூடாது பாரு. அதனால் நானும் கூட வரேன். ரெடியார்.
அந்த ரூம் நினைக்கிறேன்.
அங்கதான்.
பா.
ஆ,
அத்தா என்ன ஆச்சு அத்தா? உங்களை பார்க்கவே பரிதாபமா இருக்கு.
ஒன்றும் இல்லைடா, உட்காரு.
உங்க முன்னால நான் உட்காருவேனா? அது மரியாதை இல்லை.
கணேசா, மரியாதை மனசில் இருந்தால் போதும். இது ஆஸ்பத்திரி, உட்காரு.
நீங்க சொல்றீங்களேன்னு உட்காடுறேன். எப்படிதான் இருக்க?
நல்லா இருக்கு மாமா.
பையன் ஃபோன் பண்ணி சொன்னான் அத்தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்குதுன்னு. அப்படியே பதறி போயிட்டேன் அத்தான்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பிரச்சனை, பிபி ஷூட்டப் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
உங்களை மாதிரி நல்ல மனசு இருக்கிறவனுக்கு இந்த வியாதி வரலாமா? தப்பில்லை. ஏன் எனக்கு வரக்கூடாதா? என்ன சும்மா நினைக்கிறேன்? அந்த கூடையே கூட கொடை. உங்களுக்கு உடம்பு நல்லா இல்லைன்னு தெரிஞ்ச உடனே உங்களுக்காக பால் பழம் பிஸ்கெட் எல்லாம் வாங்கி வந்திருக்கேன் அத்தான். சாப்பிட்டு நல்லா தெம்பாயிடுங்க. அப்புறம் யார் அந்த குமாரசாமி? நம்ம குடும்ப கௌரவம் என்ன, அந்தஸ்து என்ன? நம்மளே அவமானப்படுத்திட்டானாமே. கேட்ட உடனே அப்படியே ஆடி போயிட்டா தான். அவன் விலாசத்தை கொடுங்க. என்னடா எங்கள் வீட்டு பொண்ணை குறை சொல்கிறேன்னு நாக்க பிடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்டு வரேன். அப்போதான் அத்தான் என் மனசு ஆறும்.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. அவருக்கு ஏதோ சின்ன மனத்தாங்கல், அதை நான் சரி பண்ணிக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு புறப்படுங்க, டாக்டர் வர நேரமாச்சு.
காசு கொடுத்து நாம் ரூம் எடுத்துக்கிறோம். டாக்டர் என்ன சொல்கிறது? டாக்டர்
ஆமாங்க, உடம்பு சரியில்லாதவரை நாம ஏன் தொந்தரவு பண்ணணும்? வாங்க போலாம்.
இல்லைம்மா, தொந்தரவெல்லாம் ஒன்றும் இல்லை, டாக்டர் வர நேரம் ஆச்சு, அதான் சொன்னேன்.
சரிங்க அத்தான், நீங்கள் பழையபடி உடம்புக்கு எல்லாம் குணமாகி வீட்டுக்கு வரணும். அதுக்காக நான் கோயிலுக்கு போய் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். டேய் அத்தானை நல்லா கவனிச்சுக்கடா. வரேன் தான். ஆ.
வர்றாங்க.
சரிம்மா.
ரியலி வெரி சாரி, உங்களுக்கு இப்படி ஆனதுக்காக நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்.
நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து பார்த்ததே ரொம்ப பெரிய விஷயம் சார்.
எக்ஸ்கியூஸ் மீ அங்கிள், அப்பா நான் போய் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
போமா. மிஸ்டர் சிவசங்கர்,
சாரி ஜோதி, நான் எவ்வளோ சொல்லி அப்பா ஒத்துக்கல. பழைய ஆள் இல்லை, அவரால் இதெல்லாம் ஏற்றுக்க முடியல.
எவ்வளோ சின்ன விஷயம், இதை போய் பெருசு பண்ணிட்டு நிச்சயதார்த்தியை நிறுத்தின உங்கள் அப்பா நம்ம காதலை ஏற்றுப்பாரா உஷா?
எனக்கும் அந்த பயம்தான். அண்ணன் வந்துட்டா பிரச்சனை எல்லாம் தீரும்னு என் மனசு சொல்லுது. ஃபோனில் எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உடனே கிளம்பி வரேன்னு சொல்லியிருக்கான்.
நான் இருக்கும்போதே வந்துட்டா நேர்லேயே பேசிக்கலாம்.
நீங்கள் எப்போ போறீங்க?
அப்பாவுக்கு இந்த மாதிரி ஆனந்த் தெரிஞ்சதும் சும்மா சொல்லிட்டு வந்துட்டேன். இனிமேல் தான் ஃபோன் பண்ணி பேசணும்.
நான் ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டு எப்போ வரான்னு தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் லீவ் சொல்லுங்கள்.
உஷா, உங்கள் அப்பா வராரு, நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுகிறேன்.
ஆ.
அங்கிள் கிளம்பிட்டீங்களா?
ஆமாப்பா, அவர் முகத்தை பார்த்துட்டு என்னால் அங்கே இருக்க முடியல. அப்பாவை கேர்ஃபுல்லாக பார்த்துக்க. வாமா போகலாம்.
Okay, see you.
Gowri, எங்க கிளம்பிட்ட? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னம்மா?
சொல்றேன். பிரபா, வித்யா மாடியில் இருப்பா, போய் கூப்பிட்டுட்டு வா.
அம்மா, அவ ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருக்கா. கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருக்கட்டுமாம்மா, நம்ம வேற போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு.
அவ விஷயமா தான் பேச போறோம். அவ கூட இருந்தா நல்லது. போ, போய் கூப்பிட்டுட்டு வா.
சரிம்மா.
கௌரி, நடக்கிற விஷயம் எதுலையுமே உனக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி இருந்தேன்னா என்ன அர்த்தம்?
என்னம்மா நீங்க? நான் என்ன பண்ண முடியும்? வர்ஷா பண்ண தப்புனால தானே இந்த நிச்சயதார்த்தம் நின்னு போச்சு.
அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அந்த குமாரசாமியினுடைய சம்பந்தம் நமக்கு வேண்டாம். உங்க அப்பாவுடைய சந்தோஷம்தான் எனக்கு வேணும். அது மட்டும் இல்லை, என் சொந்தக்காரங்கெல்லாம் ஃபோன் மேல ஃபோன் போட்டு என்னை காரி துப்பாத அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க. வா வித்யா, வா உட்காரு. இப்ப என்ன நடந்து போச்சுன்னு ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற. இத பாருங்க, அப்பாவுடைய உடம்பு இப்ப இருக்கிற நிலைமையில அவரால் எந்த விஷயத்தையும் தாங்கிக்க முடியாது. அதனால தான் உங்களையெல்லாம் கூப்பிட்டு பேசுறேன். கண்ணா பின்னான்னு பேசுறவங்க வாயை அடைக்கணும்னா முதல்ல நம்ம கௌரவத்தை நம்ம காப்பாத்திக்கணும். அதனால தான் வித்யாவுடைய நிச்சயதார்த்தத்தை குறிப்பிட்ட நாள்ல கண்டிப்பா நடத்தி ஆகணும்.
நம்ம கையில என்னம்மா இருக்கு? குமாரசாமி சார்கிட்ட யார் போய் பேசுறது? நீங்க போய் பேச முடியுமா? கௌரி தான் பேசணும். அவன் தான் யார் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறானே.
நம்மளை அவமானப்படுத்தின உங்க கால்ல திரும்பி போய் விழ நான் தயாரா இல்ல.
கரெக்ட் கௌரி, ஊர்ல வேற மாப்பிள்ளை கிடைக்காதா என்ன?
மா, எல்லாருக்கும் தெரிஞ்ச பிறகு எப்படிமா வேற மாப்பிள்ளைய பாக்குறது? ஏதாவது தப்பா புரிஞ்சுக்கிட்டு நாலு பேர் நாலு விதமா பேசினா என்ன பண்றது?
முதல்ல அப்படி பேசுறவங்க வாயை அடைக்கணும். நம்ம கௌரவத்தை நம்ம காப்பாத்திக்கணும்.
அம்மா, உனக்கு ஓகேன்னா சொல்லு. என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச கல்யாண தரகர் ஒருத்தர் இருக்காரு, உடனே ஜாதகத்தோட வர சொல்றேன்.
அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. நானே மாப்பிள்ளைய பார்த்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
அம்மா, நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்கம்மா. எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நான் அப்பவே சொன்னேன், நான் படிக்கிறேம்மா, எனக்கு கல்யாணம்லாம் வேண்டான்னு. நீங்க தான் என்ன வற்புறுத்தி சம்மதிக்க வச்சீங்க.
இத பாரு, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். இல்லைன்னா நம்ம வீட்டுல இருக்கிறவங்க யாருமே ரோட்ல தலை நிமிர்ந்து நடக்கவே முடியாது.
அவசரத்துல செஞ்சு என் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. நான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன்.
நீ என்ன சம்மதிக்கிறது? ஆ? வர்ற பதினாலாம் தேதி ஃபிக்ஸ் பண்ண மாதிரி உன் நிச்சயதார்த்தம் கண்டிப்பா நடக்கும்.
கொஞ்சம் சும்மா இருக்கியா? வாழ போறது வித்யா, நீ இல்ல. அவ வாழ்க்கையில தலையிடுறதுக்கு உனக்கோ இல்ல எனக்கோ எந்த விதமான உரிமையும் கிடையாது. எல்லாத்தையும் அப்பா பார்த்துப்பார்.
டேய், நான் உங்ககிட்ட பேசல.
டேய் சும்மா இருங்கடா. வித்யா, நீ எனக்கு ஒரே பொண்ணு. உன்னை நான் பாதாளத்துல தள்ள மாட்டேன். உன் வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு தான் நான் துடிச்சிட்டு இருக்கேன்.
அம்மா, அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும்? மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க.
மாப்பிள்ளை வேற யாரும் இல்லை, என் தம்பி பையன் விக்னேஷ் தான்.
என்னம்மா விக்னேஷா? விக்னேஷா போய்
ஏன் அவனுக்கு என்ன குறை? அவன் தான் மாப்பிள்ளைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்னம்மா இது? அவ யாரையும் மதிக்காம போயிட்டே இருக்கான்.
போகட்டும் விடு.
அம்மா, நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்.
என்ன வித்யா இப்படி சொல்ற? இது நானா எடுத்த முடிவில்லை, உங்க அப்பாவும் நானும் பேசி முடிவெடுத்ததுதான்.
யார் எடுத்த முடிவா இருந்தாலும் சரி, என் வாழ்க்கை கெடுத்துக்க நான் தயாரா இல்ல.
வித்யா,
ஏற்கனவே உங்க அப்பா நொந்து போயிருக்கிறாரு. இந்த கல்யாணம் நடக்கலைன்னா அவரை உயிரோடையே பார்க்க முடியாது.
என்னம்மா சொல்றீங்க?
உங்களுக்கு தெரிய வேண்டான்னு இருந்தேன். உங்க அப்பாவுடைய ஹார்ட் ரொம்ப வீக்கா இருக்குன்னு டாக்டர் சொல்றாரு. அவரால் ஒரு சின்ன அதிர்ச்சியை கூட தாங்கிக்க முடியாதா? அவர் மறுபடியும் தலை நிமிர்ந்து நடக்கணும்னா இந்த கல்யாணம் நடந்தாகணும். அவருடைய கௌரவத்தை காப்பாத்தி ஆகணும்.
அம்மா,
அப்பா, அப்பா, மாத்திரப்பா.
ம்,
நீங்க ரெஸ்ட் எடுங்கப்பா. நான் அவங்க வந்தோடனே உங்களை கூப்பிடுறேன்.
யார் வரப்போறா?
அதான் என்னை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வரேன்னு சொன்னாங்களே, அவங்க வந்தோடனே.
எனக்கு தெரியாம உன்னை யார் பொண்ணு பார்க்க வரப்போறாங்க இன்னைக்கு?
கணேசன் மாமாவோட பையன்பா. நீங்க தான் முடிவு பண்ணீங்கன்னு அம்மா சொன்னாங்க.
கணேசனோட மகனுக்கு உன்னை தெரியாத நான் எப்ப சொன்னேன்? எங்க உங்க அம்மா? கூப்பிட அவள.
அப்பா டென்ஷன் ஆகாதீங்கப்பா, அவங்க உடம்புக்கு ஒத்துக்காது. அம்மா சொன்னாங்க, நானும் ஒத்துக்கிட்டேன்.
என்னது, கணேஷோட மகன் விக்னேஸ்வரர் கல்யாணம் பண்ணிக்க நீ ஒத்துக்கிட்டியா? என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா.
இல்லம்மா, பொய் சொல்ற. உன் மனசு எனக்கு தெரியாது. உங்க அம்மா தான் ஏதோ நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா. என்ன நடந்தது சொல்லு. வித்யா, நீ ஏம்மா அழற? உங்க அம்மாவை கூப்பிடு, அவள்கிட்ட நான் பேசுறேன். என் மகளுக்கு எந்த மாதிரி இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
இல்லப்பா, இப்ப எதுவும் பிரச்சனை வேண்டாம். உங்க உடம்பு இருக்கிற சூழ்நிலையில நீங்க எமோஷன் ஆகக்கூடாது.
வித்யா, என் உடம்புக்கு இப்ப ஒண்ணும் இல்லை, நான் ஆரோக்கியமா தான் இருக்கேன். கூட்டிட்டு வாழ.
இல்லப்பா, உங்களுக்கு தெரியாது, உங்க ஹார்ட் ரொம்ப வீக்கா இருக்கான். உங்களுக்கு எந்த அதிர்ச்சியான விஷயத்தையும் சொல்லக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காருப்பா.
ஓஹோ, அந்த டாக்டர் எனக்கு இருபது வருஷமா பழக்கம். என்கிட்ட சொல்லாம உங்க அம்மா கிட்ட மட்டும் ஸ்பெஷலா சொன்னாரா? ஜானகி, எனக்கு ஹார்ட் வீக்னு உனக்கு யார் சொன்னது? அவளை என்ன பாக்குற? என்ன பார்த்து பதில் சொல்லு.
நடக்க இருந்த நிச்சயதார்த்தம் நின்று போனதுனால நம்ம குடும்ப கௌரவமே போச்சு. உடனடியா நம்ம வித்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அவசர அவசரமா கண்ட இடத்துல மாப்பிள்ளைய தேடுறதை விட என் தம்பி பையனுக்கே கட்டி வச்சிடலான்னு நான் முடிவு பண்ணேன். அதுக்கு வித்யா ஒத்துக்கணுங்கிறதுக்காக உங்க ஹார்ட் வீக்குன்னு நான் தான் பொய்ய சொன்னேன். இந்நேரம் என் தம்பி புறப்பட்டு வந்துகிட்டு இருப்பான்.
என்ன கேட்காம நீ எப்படி முடிவு பண்ணுவ? உன் தம்பி வீட்டுக்கு மருமகளா போற அளவுக்கு என் மகன் உன்னை தாழ்ந்து போயிடல.
என் தம்பி கணேசன் குடும்பம் ஒன்றும் கேவலமானதில்லை, அவங்களும் வசதியானவங்க தான். விக்னேஷும் நல்லா படிச்சிருக்கான்.
அப்பா, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம்ப்பா. என்னைக்கு ஆகாஷ் போட்டோவை பார்த்தேனோ அன்னிலேருந்து அவர் தான் என்னோட கணவர் நான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு கல்யாணம் நடந்தா அவர் கூட தான் நடக்கணும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் நான் உங்க பொண்ணாவே இருந்துடுறேன்ப்பா.
இத பாரு வித்யா, உன்னை விட எனக்கு நம்ம குடும்ப கௌரவம் தான் முக்கியம்.
நம்ம குடும்ப கௌரவத்தை எப்படி காப்பாற்றணும் எனக்கு தெரியும். ஜானகி, நீ கொஞ்சம் சும்மா இரு.
இந்நேரம் அவங்க புறப்பட்டு வந்துகிட்டு இருப்பாங்க. வந்தவங்களை நான் எப்படி திருப்பி அனுப்ப முடியும்? அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் என் குடும்பத்துல என்ன யாருமே மதிக்க மாட்டாங்க.
உன் மரியாதையை விட என் பொண்ணு வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். வரவங்களுக்கு நீயே பதில சொல்லி அனுப்பு.
உடம்பு சரியில்லாத போதும் அத்தான் எவ்வளோ கம்பீரமாக நடந்து வர்றாருன்னு பார்த்தேன்ல, காரணம் இருக்கு. மச்சான் வீடு தேடி வந்து பொண்ணு கேட்குற சந்தோஷத்துல அப்படியே பூரிச்சு போயிருக்காரு. என்னத்தான் என்னத்தான் அப்படியே திகச்சு போய் பார்க்குறீங்க? உங்க வாயில நீங்க வாங்க உட்காருங்க சொன்னாதானே நான் உட்காருவேன். என்னைக்கு நான் உங்க முன்னால உட்காந்துருக்கேன்?
உட்காரு.
வாங்க வாங்க, நீங்க வருவீங்கன்னு இப்பதான் இவர்கிட்ட சொன்னேன்.
இப்போதான் சொன்னிய, என்ன வளரிய?
இந்த பார் கணேசா, ஒரு தப்பு நடந்து போச்சு. நீங்கள் இங்கே வரப்போகிறதோ, உன் மகனுக்கு என் மகளை பொண்ணு கேட்க போகிறதோ எனக்கோ வித்யாவுக்கோ தெரியாது. ஆமாம், இந்த விஷயமெல்லாம் நீ உங்கள் அக்காவை மட்டும் பேசி முடிவு பண்ணிட்டா போருமா?
என்னதான் என்னென்ன போது சொல்றீங்க? நீங்க சொன்னதா தானே அக்கா செங்கல்பட்டுக்கு என் வீடு தேடி வந்து என் குடும்ப மானத்தை காப்பாற்றி என் கௌரவத்தை காப்பாற்றுன்னு அழுது புலம்பினா.
அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக நடந்துடல. ரெண்டாவது, என் மகளுக்கு உன் மகனை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. அதனால் என்னாலேயும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க முடியாது. சாரி.
ச்சே, நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேனே, கிடைக்காத விஷயத்துக்கு ஏன் திருப்பி திருப்பி ஆசைப்படுறீங்கன்னு கேட்டீங்களா? வீடு தேடி வந்து அவமானப்பட்டு போக நாம அங்க வந்தோம்.
ஏய் வாய மூடுறி. ஏதோ சொந்தக்காரங்களாச்சுன்னு வீடு தேடி சம்பந்தம் பேச வந்ததுக்கு என் புத்தியை செருப்பால் வச்சுக்கணும். என்ன என்ன கேன பையன் நினச்சிங்களா? ஏதோ அக்கா வீடு தேடி வந்து என் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுன்னு காலில் விழாத குறையா கெஞ்சினான். நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, அத்தான் உயிருக்கு ஆபத்துன்னு அப்படியே கலங்கி நின்னான். அதனால வந்தேன். நல்லா திட்டம் போட்டு என்ன அவமானப்படுத்திட்டீங்க. இப்போ ஒன்று சொல்றேன், இனிமே இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.